ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்திலிருந்து இருபத்தி நான்காவது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். அகம் சர்வதா துக்க பாராவசன்னோ பவான் தீனபந்துகு த்வதன்யம் ந யாச்சே பவத் பக்திரோதம் சதா க்ளிப்த பாதம் மமாதிம் திருத்தம் நாசயோ மாசுதத்வம் என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் பாடலின் பதவுரையை காண்போம். ஹே உமாசுத, உமையின் மகனே, அகம் சர்வதா துக்கபார அவசந்தக, நான் எப்பொழுதும் துன்பச் சுமையால் தவிப்பவனாக இருக்கிறேன். பவான் தீனபந்துகு, தாங்களோ இந்த ஏழைக்கு உறவினனாக இருக்கிறீர். துவதன்யம் ந யாச்சே, உங்களை தவிர வேறு ஒருவரிடமும் சென்று என் துன்பத்தை நீக்குமாறு வேண்ட மாட்டேன். பவத் பக்தி ரோதம் சதா கிளிப்த பாதம், உங்களிடத்தில் பக்தி செய்வதற்கு தடையாக இருக்கின்ற மம ஆதிம் துவம் திருத்தம் நாசய, என்னுடைய துன்பத்தை நீர் சீக்கிரமாக அழிக்க வேண்டும் என்று அமைந்துள்ளது. தொடர்.